உள்ள இருக்கிற போட்டியாளர்கள் யாரையுமே நான் நிம்மதியா இருக்க விட மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு திவாகர் Bigg Boss வீட்டுக்குள்ள பல அலப்பறைகள் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி விஜய் டிவியை பொறுத்தளவுல இன்னைக்கு மட்டும் பார்வுக்கு லீவ் கொடுத்துட்டாங்க. ஆமாங்க, எல்லா நாளுமே எல்லா ப்ரொமோலையுமே Parvathy இருப்பாங்க. ஆனா இன்னைக்கான promo பொறுத்தளவுல 3 ப்ரொமோவுமே திவாகருக்காகவே போட்டிருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கான எபிசோடோட மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த promo ல என்ன காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த promo பொறுத்தளவுல Bigg Boss கொடுக்குற ஒரு டாஸ்க்கை தான் காட்டுறாங்க. யாரா அந்த பையன் அப்படிங்கறது தான் டாஸ்கா இருக்குது. அதாவது பவுல்ல நிறைய சீட்டுகள் இருக்குது. ஒவ்வொரு போட்டியாளரும் ஒரு சீட் எடுக்கணும். அந்த சீட்ல என்ன வாக்கியங்கள் இருக்குதோ அந்த வாக்கியங்களுக்கு பொருத்தமான நபர் யாரு அப்படிங்கறத அந்த நபர் சொல்லணும் அப்படிங்கறது தான் டாஸ்கா இருக்குது. இதுல விக்ரம் வந்து ஒரு சீட் எடுக்கிறாரு. அவர் எடுத்த சீட்டுல இவங்களுக்கெல்லாம் பேமெண்டே தேவை கிடையாதுப்பா, பஸ் டிக்கெட்டுக்கு மட்டும் பைசா கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சீட் இருக்குது. கண்டிப்பா விக்ரம் வந்து திவாகரை சொல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. இந்த இடத்துல திவாகர் எழுந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, விக்ரம பொறுத்தவரை இவங்க தான் ஒண்ணுமே பண்ணாம இருக்கிறாங்க அப்படிங்கறத சொல்றதுக்கான தைரியம் அவருக்கு கிடையாது. FJ எல்லாம் சீக்கு வந்த கோழி மாதிரி 24 மணி நேரமும் பெட்ஷீட்டை மூடிக்கிட்டு சும்மா தான் படுத்து கிடக்கான். அவனோட பேரெல்லாம் யாருமே சொல்ல மாட்டேங்காங்க. வந்து 20-25 நாள் ஆச்சு, FJ என்னத்தை கிழிச்சிட்டான், என்னத்தை சாதிச்சான் அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேட்கிறாரு. அந்த நேரம் FJ பொறுத்தவரை எப்பா யாருமே பேசாதீங்கப்பா, திவாகரை நான் டீல் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு குரங்கு குட்டிக்கரணம் அடிக்கிற மாதிரி குட்டிக்கரணம் அடிச்சுட்டு இருக்கான். அந்த இடத்துல திவாகர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என் கூட கம்பேர் பண்ணா FJ எல்லாம் 30% கூட கிடையாதுப்பா. அவனை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல குரூப்பிசம் பண்ணிட்டு இருக்கான். குரூப்பிசம்லாம் இவனை ரொம்ப நாள் காப்பாத்தாது. இவங்களோட குரூப்பை பொறுத்தளவுல இவங்களுக்குள்ளேயே ஓட்டு போட்டு Nomination ஃப்ரீ பாஸை கொடுத்து இவனெல்லாம் காப்பாத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல திவாகர் சொல்றாரு. திவாகர் என்னதான் கேவலமா Bigg Boss வீட்டுக்குள்ள விளையாண்டாலுமே அவர் சொல்ற சில விஷயங்கள் ஏற்புடையது அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானங்க, சூப்பர் டீலக்ஸ் வீட்டை பொறுத்தளவுல கடந்த 2 வாரங்களா சபரி, FJ இந்த 2 பேருக்குமே Nomination ஃப்ரீ பாஸ் போகுது. எப்படி போகுது? அதுலயும் குறிப்பா ரம்யா, Kani இவங்களை பொறுத்தளவுல நாங்க வெளியே போனாலும் பரவாயில்ல, FJ சபரி ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. திவாகர் பண்ற வேலைகள் எந்த அளவு நமக்கு இரிட்டேட் ஆகுதோ அதே மாதிரி தான் கனியோட ஜால்ரா கூட்டம் பண்றதும் இரிட்டேட் ஆகுது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல திவாகர் வந்து சபரி, FJ, Kani இவங்களோட குரூப் இசத்தை போட்டு ஓட உடனே உடச்சிட்டு இருக்காரு. என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல திவாகர், FJ இவங்க 2 பேரை கம்பேர் பண்ணும்போது உங்களோட ஆதரவு யாருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.